Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. காவேரியை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம விஜய் இருந்துட்டு. அவள் சாப்பிட்டாளா இல்லையா, டைமுக்கு டேப்லெட் போடுறாளா, இப்போ என்ன பிரச்சனையில இருக்கா, அந்த பசுபதி என்ன பிரச்சனையை கொடுக்குறான்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த அப்டேட் எல்லாம் நம்மளுக்கு தெரியணும்னா நம்ம நிவினுக்கு தான் கால் பண்ணி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவினுக்கு கால் பண்றாங்க. நம்ம நிவின் எடுத்துற எடுத்து என்னன்னு என்ன சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் கேட்கவும், நம்ம விஜய் இருந்துட்டு காவேரியை பத்தி ஏதாவது அப்டேட் கிடைச்சிருக்காங்க, என்ன பிரச்சனையில இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இல்ல ப்ரோ எனக்கு எதுவும் தெரியாது, நான் ஃபோன் பண்ணி வேணா கேட்டுட்டு சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. சரிங்க ப்ரோ, சீக்கிரமா கேட்டுட்டு என்னன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கேட்கறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிவின் இருந்துட்டு குமரனுக்கு கால் பண்ணி விஷயத்த கேட்கறாங்க. அண்ணா அந்த அங்க இப்போ என்னென்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம குமரன் இருந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. பசுபதி இருந்துட்டு ஒரிஜினல் டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டதையும் நம்ம பாட்டி வந்து ஹாஸ்பிட்டல் போய் வந்ததையும் எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம நிவின் இருந்துட்டு பயங்கர ஷாக்கு. அதுக்கப்புறம் என்னென்ன என்னென்ன இப்படியெல்லாம் பண்றானா அந்த பசுபதி, அவனை சும்மாவே விடக்கூடாதுன்னு, அவனை ஏதாச்சும் பண்ணி அவனை உயிரோடைய வைக்க கூடாதுன்னு, இப்படியாப்பட்ட ஆளுங்கெல்லாம் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் கிட்ட நிவின் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் கிட்ட நம்ம யமுனா இருந்துட்டு என்ன ஆச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யமுனா கிட்ட பேச பிடிக்காம நம்ம நிவின் இருந்துட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் கால் பண்ணி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம விஜய்க்கு பயங்கர ஷாக். அதுக்கப்புறம் என்ன, நிவின் ஆஹ் நான் கொடைக்கானலுக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிவினும் நானும் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல நிவின், நீங்க கூட வராதீங்க, உங்களை நிவி நம்ம யமுனா இருந்துட்டு ரொம்பவே தப்பா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கா, அவ அவளை இப்போ சொல்லி புரிய வைங்க அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு ஒரு பக்கம் நம்ம நிவினுக்கு அட்வைஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் இல்ல விஜய், அவ எப்பவுமே இப்படிதான் பண்ணிட்டு இருக்கா, நான் என்ன சொன்னாலும் அவ வந்து ஏத்துக்கவே மாட்டேன்றா, அவ சொல்றதுதான் கரெக்டுன்ற மாதிரி இருக்கா, அவ சொல்றதெல்லாம் விடுங்க, ஒரு பக்கம் இந்த பிரச் இந்த பிரச்சனையெல்லாம் முடியணும், எனக்கு அது மட்டும்தான் ஆஹ் இப்போ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு சரிங்க பிரதர் நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் ஆஹ் நம்ம நிவினும் சேர்ந்துட்டு கொடைக்கானலுக்கு கிளம்பிடுறாங்க. கிளம்பி போன உடனேயே நம்ம காவேரியை பார்க்க போறாங்க. காவேரி, நீ ஒழுங்கா டைமுக்கு சாப்பிட்றியா, டேப்லெட் போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க ஃபர்ஸ்ட் வார்த்தையா. இதெல்லாம் கேட்ட நம்ம காவேரி இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, தம்பி நீங்க எதுக்கு தம்பி இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா இருந்துட்டு விஜயை பார்த்து கேட்கவும், இங்க பாருங்க அத்தை, நீங்க தான் நீங்க உங்க பொண்ணை எந்த மூலைக்கு கூட்டிட்டு போனாலும் உங்க பொண்ணு தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட சாரதா இருந்துட்டு பயங்கரமா இமோஷனல் ஆயிடுறாங்க. இங்க பாருங்க தம்பி, ஆஹ் காவேரி காவேரி கூட நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். நீங்க கான்ட்ராக்ட் மேரேஜ் தானே பண்ணீங்க, அந்த கான்ட்ராக்ட் தான் முடிஞ்சு போச்சுல்ல, அதோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா இருந்துட்டு விஜய் கிட்ட சொல்லுவோம். இங்க பாருங்க அத்தை, நாங்க கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணது உண்மைதான், நான் அது இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா இப்போ நாங்க லவ் பண்ணிட்டு இருக்கிறது உண்மை அத்தை, அதை உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க அத்தை, உங்களாலதான் உங்க பொண்ணும் என் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க.
நீங்க ஓகே சொல்லிட்டா கண்டிப்பா காவேரி என் கூட வாழ்றதுக்கு வருவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த நேரம் பார்த்து பசுபதியும் ராகினி வராங்க. வந்த உடனேயே நம்ம விஜயை பார்த்தா ராகினியும் பசுபதியும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இனி என்னென்ன சுவாரஸ்யம் நடக்குன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.